இஸ்ரேல் ஹமாஸ் போர் முடிவுக்கு வந்தது. இஸ்ரேலும் ஹமாஸும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இதன் மூலம் பதினைந்து மாத கால போர் முடிவுக்கு வந்தது. ஹமாஸ் பணயக்கைதிகள் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள். இஸ்ரேலிய ராணுவம் பாலஸ்தீன பிரதேசங்களிலிருந்து வெளியேறும். நாடு போற்றும் நாமக்கல் நாயகன் அருள்மிகு ஆஞ்சநேயர் பகவானுக்கு இன்றைய அபிஷேகத்தின் முதலாவதாக வடை மாலை அலங்காரம். சேந்தமங்கலம் பகுதியில் பதினெட்டாம் தேதி மின் தடை அறிவிப்பு. நாடு போற்றும் நாமக்கல் நாயகன் அருள்மிகு ஆஞ்சநேயர் பகவானின் இன்றைய உச்சிகால தரிசனம். உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் ஆயிரத்து நூறு காளைகள் தொள்ளாயிரம் வீரர்கள் பங்கேற்கின்றனர். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு கார், டிராக்டர், இருசக்கர வாகனம், சைக்கிள், தங்கக்காசு உள்ளிட்டவை பரிசாக வழங்கப்படவுள்ளது. ரவுடியை காலில் சுட்டு பிடித்த போலீஸ். சென்னை என் கே பி நகரில் ரவுடி பாம் சரவணனை காலில் சுட்டு பிடித்த போலீஸ். பல வழக்குகளில் தலைமறைவாக இருந்து வந்த ரவுடி பாம் சரவணனை ஆந்திராவில் இருந்து சென்னை அழைத்து வரும்போது தப்பியோட முயற்சித்ததால் சுட்டு பிடித்த தனிப்படை போலீஸ். காலில் குண்டு காயத்துடன் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் ரவுடி பாம் சரவணன் அனுமதி. தரமான காற்று. நெல்லை முதலிடம். இந்திய நகரங்களில் மேற்கொள்ளப்பட்ட காற்று தரக்குறியீட்டு ஆய்வில், மாசுபடாத காற்றை கொண்ட நகரமாக திருநெல்வேலி முதலிடம் பெற்றுள்ளது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அ. தி. மு. க. முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் பி. ஆர். சுந்தரம் உடல்நலக்குறைவால் காலமானார்.